ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஏழு புள்ளி சந்து புள்ளி நாலில் இருக்கிற கோலம். இதோட நாலு சைட்லேயும் நீங்கள் ஒரு ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இது போல் கனெக்ட் பண்ணணும். இந்த கோலம்லாம் நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நான் ஸ்கூல் படிக்கும் பொழுது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூணு கோலமும் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு இன்ன வரைக்கும் இந்த மூணு கோலம் மட்டும் மறக்காமவே இன்ன வரைக்கும் மறக்காமல் இருக்குது. உங்களுக்கும் இந்த போல் ஏதாவது ஒரு கோலம் கண்டிப்பாக மறக்காமல் இருக்கும். அது என்ன கோலம், எத்தனை புள்ளின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு கோலத்துலேயும் லாஸ்ட்டாக போட்ட கோலம் தாங்க எனக்கு ரொம்ப ஃபேவரேட். உங்களுக்கு எது ஃபேவரேட்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.